கொடைக்கானல் வனப்பகுதியில் புலி நடமாட்டம், நூலிழைவில் உயிர் தப்பிய இரண்டு நபர்கள், வனத்துறையினர் எச்சரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானல் கீழ்குண்டாறு வனப்பகுதி அருகே புலி நடமாட்டம் காட்சி அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவு. 1680 ஹெக்டேர் பரப்பளவிலான இந்த வனப்பகுதியில் புலி வசிப்பதற்கு உண்டான சூழல் இருப்பதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. சமீப காலங்களாக கொடைக்கானல் மற்றும் அதனை சுற்றியுள்ள வனப்பகுதியினை அழிந்து வரும் நிலையில் கொடைக்கானல் நகர் பகுதி மற்றும் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு எருமை, பன்றி போன்ற விலங்குகள் அடிக்கடி உலாவும் நிகழ்வு அரங்கேறின. அதனைத் தொடர்ந்து தற்போது புலியின் நடமாட்டத்தினால் அடுத்தபடியாக மக்கள் வாழும் பகுதிக்குள் வந்துவிடும் என மக்கள் பீதியில் உள்ளனர். எனவே பூம்பாறை மற்றும் அதனை சுற்றியுள்ள பூண்டு, மன்னவனூர் போன்ற கிராமங்களில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாகவும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் மிகுந்த கவனத்துடனும் செல்ல வேண்டும் என வனத்துறையினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.